நூற்பாலையில் நூல் மில்லில் மாதம் 6 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு இருந்தவர். அந்த நூல் கம்பெனியில் இருந்து விலகி கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்புக்கு வந்தவர். சினிமாவுக்குள் வந்தபோது அவருக்கு மாத சம்பளம் 70 ரூபாய். கொஞ்ச நாளில் அந்த 70 ரூபாயிலிருந்து 130 ரூபாயாக அவருடைய சம்பளம் உயர்ந்தது. இப்படி 6 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு நூற்பாலையில் வேலை பார்த்த அந்த மனிதர் பிற்காலத்தில் MGR ஐ வைத்து அதிகமான படங்களை தயாரித்தார். சுமார் 48 படங்கள் தயாரித்திருக்கிறார். அதில் தமிழ் மட்டும் 40, ஹிந்தி படங்கள் 7, தெலுங்கில் ஒரு படம். ஆக 48 படங்களை தயாரித்த மிகப்பெரிய தயாரிப்பாளராக பெயரெடுத்தார். MGRஇன் உதவியால் தான் தயாரிப்பாளர் ஆனதையும் MGRஐ வைத்து அதிக படங்களை தயாரித்ததையும் பெருமையுடன் குறிப்பிடுகின்ற அவர்தான் MMA Chinnappa Devar. Marudhamalai Marudhasalamoorthy Ayyavu Chinnappa Devar என்கின்ற MMA Chinnappa Devar. புது டெல்லியில் இருக்கும் ஒரு பிரபல நட்சத்திர ஹோட்டலில் பெரிய ஹாலில் ஒரு ஹிந்தி படத்தின் 100வது நாள் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. மத்திய அமைச்சர் ஒருவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கின்றார். இப்போது தயாரிப்பாளர் உங்களிடையே பேசுவார். அவருக்கு ஹிந்தி மொழி தெரியாது, ஆனால் ஆங்கிலம் நன்றாக அறிவார். எனவே அவர் இப்போது ஆங்கிலத்தில் பேசுவார் என்று சொல்கிறார் அந்த படத்தின் கதாநாயகன். இடுப்பிலே ஒரு பட்டு வேட்டி, தங்கப்பட்டை போட்ட கடிகாரம், தங்க நிற பிரேம் போட்ட மூக்கு கண்ணாடி, நெற்றியிலே குழைத்து பூசிய விபூதி, சந்தனம், குங்குமம், சட்டை அணியாமல் ஒரு துண்டினால் உடலின் மேல் பாகத்தை போர்த்தி கொண்டிருந்தவர் அந்த மனிதர். தயாரிப்பாளர் பேச எழுந்தார். தமிழ் புலவர் மாதிரி இருந்தது அவருடைய தோற்றம். சபையினரை பார்த்து இரு கரங்களையும் கூப்பிட்டபடி உறுதியான குரலில் தயக்கம் இல்லாமல் அவர் கூறிய வார்த்தைகள், I am Devar, I am not going school one day, no English, no Hindi, what can I do, please excuse me. இப்படி ஆங்கிலத்தில் பேசிய அசத்தியவர் தோற்றத்தில் எளிமை, பேச்சினும் எளிமை, உறுதியான நேர்மை, உழைப்பு ஆகியவற்றை கொண்ட சின்னப்பா தேவர்தான். அவருக்கு ஆங்கிலமும் தெரியாது, தமிழும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது. ஆனாலும் கூட ஹிந்தி தெரியாவிட்டாலும் கூட ஹிந்தியில் ராஜேஷ் கண்ணா போன்ற, தர்மேந்திரா போன்ற பெரிய பெரிய நடிகர்களை வைத்து 7 படங்களை தயாரித்து 7 படங்களும் வெற்றி பெற்றவர். அதே போல தமிழில் பல 40 படங்களை தயாரித்து வெற்றி பெற்றவர். MGR இன் அன்புக்குரிய நண்பராக இருந்த தேவர் மறைந்த போது தேவருக்கு முதல்வர் MGR செலுத்திய அந்த இரங்கல் செய்தியில், சாதாரண ஒரு தொழிலாளியாக தினக்கூலியாக தன் வாழ்க்கையை தொடங்கி பிறகு மாத கூலி பெற்று அதன் பின்பு சில நூறுகளை சம்பளமாக பெற்று பின்னால் பல நூறுகளை பல்வேறு கலைஞர்களுக்கு கொடுக்கும் தயாரிப்பாளராக உயர்ந்து விட்டவர் தேவர். எனது நடிப்பு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தயாரிப்பாளரின் படங்களில் மிக அதிக அளவில் நடித்திருக்கிறேன் என்றால் அது தேவரின் படங்களில்தான். சாண்டோ சின்னப்பா தேவர் உழைப்பாலேயே உயர்ந்து பிறர் வாழ உழைத்து அந்த கடுமையான உழைப்பினாலேயே நம்மை விட்டு மறைந்து விட்டார். தொழிலாளியாக இருந்து நடிகராகி தயாரிப்பாளராகி அந்த நிறுவனத்தின் தயாரிப்புகள் அனைத்துமே அவராகி முருகக் கடவுள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் உடன்பிறப்புகளை உயர்த்தினார். நண்பர்களுக்கு எல்லாம் வாரி வழங்கினார். அள்ளி அள்ளி கொடுத்த ஒரு நல்லவர், நம்பிக்கை ஊழியர், நாணயமானவர். நம்மை எல்லாம் மீளா துயரில் மூழ்கச் செய்து விட்டு இயற்கை எய்தியுள்ளார். அவருடைய வார்த்தையில் சொல்லப்போனால் அவர் நம்பிய முருகனோடு இரண்டர கலந்து விட்டார். திரைப்படத்துறையில் சின்னப்பா தேவரை போல் ஒருவரை இனி காணப்போவதில்லை, கிடைக்கப் போவதும் இல்லை. இப்படி சின்னப்பா தேவருக்கு முதல்வர் MGR, சின்னப்பா தேவரின் ஆருயிர் நண்பர் MGR அஞ்சலி செலுத்திய அந்த வார்த்தைகள் இப்போது படித்து பார்த்தாலும் கண்களில் ஈரம் கசிகிறது. உழைக்க தெரிந்தால் எங்கும் பிழைத்து விடலாம், உயர்ந்து விடலாம் என்பதற்கு சின்னப்பா தேவர் ஒரு உதாரணம். அவருக்கு ஆங்கிலம் தெரியாவிட்டாலும் ஹிந்தி தெரியாவிட்டாலும் கூட தன்னுடைய அனுபவத்தால் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்தவர் அவர் என்பதை இங்கு சொல்லிதான் ஆக வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.